எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கட் ரோடு ஃபேஸுங்க. பஸ் ரூட்டு, பஸ் ரூட்லேருந்து கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்துங்க கோவில்பாளையம், கோவில்பாளையத்துக்கு அடுத்து சூலக்கலுக்கு அடுத்தது ஆதியூர். ஆதியூரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டு சொல்லும் விலை முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு சென்ட் உங்களுக்கு ஸ்கொயரான பிட்டு, நல்லா பியூர் செம்மண் காடாக வந்துடுதுங்க. பார்த்தீங்கன்னா பூமி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. பிட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. ஸ்கொயரான பிட்டு, ரோடு பேஸு. உங்களுக்கு இந்த பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சென்டாக நீங்கள் பிரித்து விற்கிறனால விற்கலாமுங்க தாராளமாக. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க இதோட அளவு. பூமி பார்த்திங்கன்னா ஸ்கொயராக இருக்குது, நல்லா இருக்குங்க பிட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா பிட்டுங்க. மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு சென்டையும் சேர்த்தி அரை ஏக்கராவும் ரெண்டு சென்ட்டும் அதிகமுங்க. சேர்த்தி முப்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாருங்க. அது கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த மண் தடமும் மற்ற யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. பூமி நல்ல முறையாக இருக்குதுங்க. செம்மண் காடு. ப்ராப்பர்ட்டி யார் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு காடு ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் சொல்லுங்கள். ஏதாவது தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். வந்து நம்ம வீடியோ எடுத்து நீட்டாக விற்று கொடுத்து பண்ணி பண்ணி கொடுக்கலாமுங்க. நம்ம எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். தயவுசெய்து உங்கள் நண்பர்கள், ரிலேஷன் யார் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படலைனாலும் உங்கள் உங்கள் சொந்த பந்தங்கள், நண்பர்கள் இவர்களுக்கு தேவைப்படும் மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ரோடு பேஸ்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துடலாமுங்க. சொல்லும் விலை முப்பத்தி ரெண்டு லட்சம் தானுங்க. நெகாசிபிள் ஆகுங்க. அதுலேயும் நெகாசிபிள் ஆகும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி.